இந்த ஜென்ரேஷன்ஸ்ல அவார்ட்ஸ் டிராஃபி எல்லாம் சும்மா, புரியுதா? நீங்க பிஹைண்ட் வுட்ஸ் அவார்ட்ஸை பெருசுன்னு சொல்லுவீங்களா? Time Behindwoods, Times of India, Deccan Chronicle, அப்புறம் இந்து, அப்புறம் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இவங்கெல்லாம் நடத்துற அவார்ட் ஷோஸ் வந்து ரெப்புடேஷன் சொல்லுவீங்களா? இல்ல திருச்சியில ஏதோ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்களோட பேஜன் ஷோவை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், பிரபலமாக்கணும் அப்படின்றத பேருக்கு கூப்பிட்டு மெடல் தருவாங்க. ஸோ பிஹைண்ட் வுட்ஸ் தர Behindwoods, Deccan Chronicle, Times of India கொடுக்கறதும் மெடல் தான். இந்த திருச்சியில ஏதோ ஒரு அன்னோனான பேட்டன்ட் வாங்காத ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாத ஒரு அவார்ட் ஷோ பண்றவங்களும் கொடுக்கறது மெடல் தான். ரெண்டுமே எண்ட் ஆஃப் the டேல நம்ம வீட்டு காம்போ இது ஹால்ல தான் மாத்தி வைக்க தொங்க போகுது. ஆனா கலையரசன் வந்து ஒரு சூப்பரா பண்ணிருக்காரு.
ஸோ ஆனா
என்னன்னா இந்த யங் ஐநா சபையோட brand ambassador India, that's good. ஆனா அது மட்டும் போதுமா? ஆனா அதுக்கப்புறம் அவர் எவ்வளவோ நெகட்டிவ் இமேஜஸ் கிரியேட் பண்ணிட்டாரு, பேட் எக்ஸாம்பிளா இருக்காரு. இப்போ கலையரசன் அந்த அவார்ட் வாங்கி அந்த பேஸ் பண்ணி ப்ரொடக்டிவா அந்த அகாடமியை ரன் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணி ஆர்ட்ஸை டெவலப் பண்ணி கலைத்துறைக்கு ஏதாவது பண்ணி உள்ள போயிருந்தா நம்மளாம் அவருக்கு அவருக்கு நம்ம வந்து சல்யூட் கொடுக்கணும். ஆனா அவர் அதை பண்ணவே இல்லையே. அப்போ நீங்க இந்த டைம்ல உட்காந்துட்டு அவர் அவார்டு வாங்கியிருக்காரு, அவர் வாங்கியிருக்காரு வாங்கியிருக்காரு. எத்தனையோ பேர் கின்னஸ் ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல, அவங்களும் உள்ள உள்ளாமே.